அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நவைசம் வாழ்க, நவைசம் வளர்க. உலகெங்கிலும் உள்ள எனது பக்தர்கள் மற்றும் தவெக கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள், விஜய் அவர்களின் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தலைப்பானது தற்பொழுது நேற்று இன்றைய நிகழ்வுகளில் இருந்து ஒரு முக்கியமான விடயத்தை நாம் பார்க்க போகிறோம். தற்பொழுது தவெக கட்சியில் அதிமுக கட்சியில் உள்ளவர்கள் மற்றும் வேறு கட்சியில் உள்ளவர்கள், மிகவும் அனுபவம் வாய்ந்த நபர்கள் அனைவரும் தற்பொழுது தவெக கட்சியில் இணைந்து கொண்டுள்ளார்கள். முக்கியமாக உயர் திரு செங்கோட்டையன் ஐயா அவர்கள் இணைந்துள்ளார்கள் மற்றும் அவர்களது ஆதரவாளரான முன்னாள் எம்பி சத்யபாமா அவர்கள் மற்றும் நமது புதுச்சேரி பாஜக முன்னாள் தலைவர் சுவாமிநாதன், அது காரைக்காலுடைய அதிமுக முன்னாள் எம்எல்ஏ அசனா, இது போன்ற பலரும் தற்பொழுது தவெக கட்சியில் இணைந்து கொண்டுள்ளார்கள். மேலும் நமது நாம் தமிழர் கட்சியில் இருந்த காளியம்மாள் அவர்களும் இணைவதாக ஒரு தகவல் வந்து கொண்டுள்ளது. தற்பொழுது அனுபவம் வாய்ந்தவர்கள் அனைவரும் தவெக கட்சியில் இணைவது தவெகவிற்கு பலமா அல்லது பலவீனமா என்ற தலைப்பில்தான் இன்று நாம் விவாதிக்க உள்ளோம். நிச்சயமாக பார்த்தால் ஒரு வகையில் இதை நாம் மிகப்பெரிய பலம் என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் இத்தனை நாட்களாக தவெக கட்சியில் இருந்தவர்களை அனுபவம் இல்லாதவர்கள், தற்குறிகள் என்றெல்லாம் கூறிக்கொண்டிருந்தார்கள். அதை பற்றி கூட நானும் ஒரு காணொளி ஏற்கனவே போட்டிருந்தேன். தற்குறி என்றால் அது இழிநிலை சொல்லல்ல, தனித்துவமான அடையாளம், தனித்துவமான குறியீடு என்றுதான் அது பொருள், தனித்துவமான நபர் என்றுதான் பொருள். தற்குறி என்ற வார்த்தைக்கு அது இழிநிலையாகவும் நாம் கருதக்கூடாது, உயர்நிலையாகவும் கருதக்கூடாது. அது எதனோடு சேர்கிறதோ அதை பொறுத்து அது மாறும் என்று நான் கூறியிருந்தோம். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற அந்த காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கூட தவெக தலைவர் விஜய் அவர்கள் தற்குறிகள் தற்குறிகள் என்று அழைத்துக் கொண்டுள்ளார்கள். நாங்கள் தற்குறிகள் அல்ல, எங்களை சார்ந்தவர்களும் தற்குறிகள் அல்ல. தமிழ்நாட்டு அரசியலின் ஆச்சரியக்குறிகள், தமிழ்நாட்டு அரசியலை மாற்றமடைய செய்வதற்கான அறிகுறிகள், திமுக ஆட்சியை அதாவது விடை கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு கேள்விக்குறியாக்க போக்கும் குறிகள் தான் நாங்கள், யாரும் தற்குறிகள் என்று கூட கோபமாக பேசியிருந்தார். உண்மையில்